கல்வி என்பது வாழ்க்கையை கட்டமைக்கும் கருவி. இதன் மூலம் மாணவர்கள் வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியும். மேலும் கல்வியின் முக்கிய விஷயங்களில் ஒன்று கையெழுத்து. நல்ல கையெழுத்து மாணவர்களை தேர்வில் முன்னிலைப்படுத்துகிறது. ஆசிரியர்கள் மாணவர்களின் நல்ல கையெழுத்தை பாராட்டுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நபரின் கையெழுத்து பாணி வேறாக இருக்கும். அப்படி அழகான கையெழுத்தை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். ஆம், நேபாள பள்ளி மாணவி ஒருவரின் கையெழுத்து உலகின் மிக அழகான கையெழுத்து என பாராட்டப்பட்டுள்ளது. prakriti மல்லா என்ற மாணவி தனது அழகான கையெழுத்து மூலம் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்துள்ளார். இப்போது பிரகிருதிக்கு பதினாறு வயது. பதினான்கு வயதில் நேபாளத்தில் உள்ள சைனிக் வாசியா மகாவித்யாலயாவில் பத்தாம் வகுப்பு படிக்கும் போது மாணவி prakriti மல்லா தனது அற்புதமான கையெழுத்துக்காக சமூக ஊடகங்களில் வைரலானார். அவரது அற்புதமான கையெழுத்து உலகம் முழுவதும் ஈர்க்கப்பட்டது. அந்த மாணவியின் கையெழுத்தை கண்டு வியந்த ஒருவர் உடனடியாக அதை படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொண்டார். அது படு வைரலானது. நெட்டிசன்கள் அந்த பதிவிற்கு லைக் மற்றும் கமெண்ட் செய்து வருகின்றனர். பிரகிருதியும் அவரது கையெழுத்தும் ஒரே இரவில் பிரபலமானது. கையெழுத்து நிபுணர்கள் கூட இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். தற்போது மீண்டும் இந்த கையெழுத்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது கணினியில் தட்டச்சு செய்வது போல் இருப்பதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். prakriti மல்லாவின் கையெழுத்தை பார்த்த பிறகு அவரது ஒவ்வொரு எழுத்துக்கும் இடையில் உள்ள இடைவெளிகள் சமமாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். எனவே அவரது இந்த எழுத்து நேபாளத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் மிகச்சிறந்ததாக கருதப்படுகிறது. நேபாள அரசு இவரின் கையெழுத்தை அங்கீகரித்துள்ளது. இது நேபாளத்தின் சிறந்த கையெழுத்து என்றும் கூறப்படுகிறது. நேபாள ஆயுதப்படையினரால் விருதும் இதற்காக விருதும் பெற்றார் prakriti.